சொந்தங்களே நண்பர்களே வாங்க, நம்மளுக்கு பார்சல் வந்திருக்குது. நம்மளுக்கு எங்கேருந்து பார்சல் வந்திருக்குன்னா, நம்மளுக்கு சென் சென்னை உசிலாமேடு உசிலாமேடு சென்னை உசிலாமேட்டிலேருந்து நம்மளுக்கு பார்சல் அனுப்பியிருக்கிறாங்க. மக்கள் பொழப்பு யூடியூப் சேனலுக்காக பார்சல் அனுப்பியிருக்கிறாங்க. நம்ம இந்த பார்சலில் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பிரித்து இந்த வீடியோ போடலாம் வாங்கன்னு தான் ஒரு வீடியோ போடலாம்னு எத்தனை நாள் போட நம்ம நாள் ஆயிடுச்சு போட்டு வீடியோ போடலான்னு இது பண்ணிக்கிறேன். ம் வாங்க சொன்னாங்களே, இது பிரித்து பார்க்கல. பேக்கிங்க அடி அப்பா, பேக்கிங்கே நல்லா இது பண்ணி வச்சுக்கிறாங்க. பே பேக்கிங் பிரித்தாச்சு. பேக்கிங்கில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிப்ட் பாக்ஸ் மாதிரி வச்சுருக்கிறாங்க. அது ஒரு கிப்ட் பாக்ஸ் மாதிரி இருக்குது. இதை பாருங்க, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிப்ட் பாக்ஸ் வச்சுக்கிறாங்க. மீதி நிறைய வச்சுருக்கிறாங்க நண்பர்களே. உள்ள ஒரு கவர் ஒன்று இருக்குது. இந்த கவருக்குள்ளே கவர் ஒன்று வச்சுக்கிறாங்க. அது என்ன கவர்னு தெரியல. அதை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த கிப்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு பேப்பர் ஒன்று வச்சுக்கிறாங்க சொந்தங்களே. இது ஆ லெட்டர் மாதிரி எழுதியிருக்கிறாங்க. இதில் என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, சென்னை உஸ்மாமேடு தலைவரே வணக்கம், நான் உங்கள் ஃபேன், நான் உங்களுக்கு ஒரு லெட்டர் லெட்டர் படித்து வீடியோ போடுங்க, உங்கள் டான்ஸ் அருமை, உங்கள் டான்ஸ் தேவையான பொருட்கள் அனுப்பியிருக்கிறேன், மற்றும் இந்த வீடியோவை கண்டிப்பாக போடுங்க, இது எல்லா பொருளும் எடுத்து வீடியோவில் காட்டுங்க கண்டிப்பாக. நண்பர்களே, உங்கள் பேர் போடல சொந்தங்களே. உஸ்மான் மேடா, இது என்ன உஸ்மான் மேடு? உஸ்மான் மேடு சென்னை கேள்விப்பட்டு உஸ்மான் மேடுன்னு போட்டுருக்கிறீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் எதுவும் வரல. அவர் கையெழுத்து இதுதான் எழுதியிருக்கிறாரு. இது என்ன உஸ்மான் மேடுன்னு போட்டுருக்காங்க, எனக்கு என்னென்னு தெரியல. உஸ்மான் மேடுனா சரி, இது லெட்டரை வைங்க, இந்த கிஃப்ட் பாக்ஸ் ஓரமாக வைங்க, உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்குறோம். இது இன்னும் இருக்குதே. இது என்னது உள்ள ஒரு பேக்கு. ஆடா, இல்லையா பொம்பளை செருப்பு அனுப்பி வச்சுக்கிறீங்க. பொம்பளை செருப்பு, அட பிக்காளி பசங்களை எதுக்கு பொம்பளை செருப்புங்க அனுப்பியிருக்கிறீங்க? பொம்பளை செருப்பு அடிச்சு வச்சுக்கிறாங்க நண்பர்களே. உஷா உஸ்மான் மேட்டுக்காரரு பொம்பளை செருப்பு. அப்புறம் குப்பை குப்பை குப்பையெல்லாம் இங்கே அனுப்பி வச்சுக்கிறாங்க. ஆட கேரகம் பிடிச்ச ஆளுகளை எதுக்கு ஏன் உஸ்மான் மேட்டுக்காரர எதுக்கு இதெல்லாம் அனுப்புறீங்க? குப்பை குப்பை. இது என்னது?
லைட்ரு பாருங்க, லைட்ரு லைட்ரு பாருங்க, அதெல்லாம் உடஞ்சி போய் கிடக்குது. இந்த லைட்ரு இங்கே அனுப்பி வச்சுக்கிறாங்க. ஏன் எல்லாம் ஆடுது? இது எதுக்கு அனுப்புனாங்கன்னு தெரியல. ஏன் எல்லாம் ஆடுது? சும்மா லைட்ரு லைட்ரு ஒன்றுமே இல்லை சொந்தங்களா, அது ஒன்றுமே இல்லை. சும்மா எங்கே குப்பையில் கிடந்து குப்பையால் சேர்த்து அனுப்பி வச்சுக்கிறாங்க. ஆடா இது என்னது? அடா பாவி மனுஷா, ஜட்டி பாருங்க. ஏ இது யூஸ் பண்ண சட்டி ஆட்டுங்க, யூஸ் பண்ண சட்டி பாரு, இங்க பாரு. டேய் பிக்காளி பசங்க என்ன எப்படி அனுப்பிட்டு இருக்கிறீங்க? யூஸ் பண்ண சட்டி இது என்ன? இதை போட்டு டான்ஸ் ஆட முடியுமா? அங்க பாரு, டான்ஸ் ஆடுறதாம்மா. இது எங்கே கிடந்துச்சு கிரகத்தை? கிழிஞ்சு போன சட்டி. ஐயய்யய்யய்யய்ய ஐயோ சாமி, இது என்னடா இது? எத்தனை ஓட்டை பாரு. ஓட்டையை பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை சி நாறுடா. ஏ நாறு. ஏ கிழிஞ்சு போன சட்டி, ஓட்டை சட்டி, எங்கே டிச்சில் கிடந்து என்ன ஏற்றி பிக்கிறாங்க பிக்காளி பசங்க. இங்க உஸ்மான் மேடு. ஏ பேக்கில் வந்து பாரு, கிழிஞ்சு போன சட்டி. இங்க எங்க கிழிஞ்சு வச்சுக்கிறாங்க பாரு. ஐயோ சாமி, உஸ்மான் மேட்டுக்கார நாறுதப்பா. குப்பை, ஏ குப்பை. ஐயா என்ன நினைக்கிறீங்க? டேய் இங்க பாரு, டீ இது என்னது? எங்க இது பாரு, தின்னு ஐஸ்கிரீம் தின்னுட்டு அனுப்பியிருக்காங்க பாரு. அட பிக்காளி பசங்களா, ஐஸ்கிரீம் டப்பாவா? தூ ஐஸ்கிரீம் டப்பாவை தான் தின்னு போட்டு அனுப்பி வச்சுக்கிறாங்க. இதை குப்பை தான் நிறைய அனுப்பியிருக்கிறாங்க சொந்தங்களை. இது என்னமோ ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. இது என்ன? இது என்ன அது? இது என்னது? ஜூஸ் பாட்டில் மாதிரி இருக்குது. இது குப்பை மாதிரி, குப்பையில் என்னது? ஐயோ ஆளா, இது என்னையா இது? சரி சரி சரி, ஒன்று கொடுத்தாங்களாட்டுங்குது கேரகம் தலைவலா. ஏன் இது என்னது? இது என்னது பாருங்க. C C C C C என்னையா அது? இதே தெரியுதுங்களா? என்னது? என்னமோ தொ கொல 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 இருக்குது. ஐயோ அம்மா கொண்டுதுறாப்பா ஜாமி. இது இது என்னன்னு தெரியல. ஜூஸ் மட்டும் மாதிரி கொமட்டுது. ஆ கொமட்டுது. இது என்னன்னே தெரியல. அது சீ குப்பை. சி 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 C இது என்ன ஒன்று கூப்பிட்டாங்களாட்டுக்குது கேரகத்தளவலா. சி பிக்காளி பசங்களே, என்னையா அது? சி கேரகத்தை சூ அப்பா, என்ன இப்படி அனுப்பிட்டீங்களே? என்ன என்னமே வச்சுக்கிறாங்களே. இதெல்லாம் குப்பை தான், குப்பை செருப்பு. இது என்னது? இன்னும் மெது மெதுன்னு இருக்குதே, கவர் இல்லை. என்னது? என்ன தெரியலையே.
ஐயோ ஆயா பூனத்தையே அக்கதையே, இது என்னையாது? அட கேரகத்தை, இது என்னது? ஐயோ கேரமா, இது என்னடா பூனத்தையே? ஏய் என்னடா ஆய அனுப்பி விட்டீங்களா? ஐயோ பாருங்க நண்பர்களே, இங்க பாருங்க, கவர்ல கட்டி அனுப்பி சுக்கருமத்தலை என்ன எத்தனை அனுப்பியிருக்கிறீங்க? கவரை எங்கே கடந்து எடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. கேரகத்தை பொம்பளை செருப்பு, இங்க பாரு பொம்பளை செருப்பு. இந்த கவரை ஒன்று தான் நீட்டாக இருக்குது, மீதி பூரா இந்த யாரோ யூஸ் பண்ண ஜட்டி. ஏன் இந்த குப்பையில பாரு, குப்பை, ஐஸ்கிரீமு தின்னது. ஏ சி கேரகத்தை என்னையே அது ஐஸ்கிரீமு செருப்பு, இது என்னன்னே தெரியல. கருமத்தலையா நாறுது, புகழத்தையே இருக்குது. இது ஆகிய அனுப்பிச்சு விட்டாங்களாட்டுக்குது. சரி இந்த பாருங்க நண்பர்களே, என்னது இந்த லெட்டர்னா உஸ்மான் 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 மேட்டுக்காரர் சென்னை. உங்கள் மொபைல் நம்பர் கொடுங்க, கிழிச்சு விட்டுறேன் பாருங்க. என்னையே அனுப்பியிருக்கிற கையெழுத்து போட்டு எழுதி அனுப்பிச்சிருக்கிறேன். இது என்னது இதெல்லாம்? உஸ்மான் மேடு. உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, வீடியோ பதிவு பண்ணுறேன். உங்கள் ஃபோன் நம்பர் போட்டு விடுங்க, நான் கிழிச்சு விட்றேன் உங்களை. கேரகம் பிடிச்ச அளவு என்னைய ஒரு பார்சல் பிரித்து பார்க்கலான்னு இப்படி அனுப்பி விட்டீங்களே. சரி எல்லாமே அங்கே பாருங்க, இது என்னன்னு தெரியல. இதா குப்பை ஜட்டி, இதை போட்டு டான்ஸ் ஆடுறது எப்படியே ஆடுறது? ஏன் பிக்காளி பசங்களே இதை போட்டு ஆட சொல்கிறீங்களே? யாரு இதை எங்கேயே போடுவே? இது என்னது? ஒன்றுமே இல்லை, இந்த ஜட்டி போட்டு ஆடுங்கிறீங்க, நாறுது. ஆ ஏய் எங்கேயோ டிச்சில் கிடச்சா இங்கே இங்கே உங்கள் இது சென்னையில் டிச்சில் கிடந்திருக்க மாட்டேங்குது, பொறுக்கி தூக்கி அனுப்பி விட்ருக்குறீங்க. ஆ ஏய் எத்தனை கிளியர் நல்ல ஏன் இலை இது எங்கே இது எப்படியே போடுவேன்? இது கொண்டு போய் உன் தலையில் போட்டுக்கா, உன் தலையில் போட்டு ஆட்டு, அதுக்கு தான் ஆகும். இங்கெல்லாம் போட்டுலாம் ஆட முடியாது. போட்டு இது எப்படி டான்ஸ் இது போட்டு ஆடுவேன்? டான்ஸ் அருமை மக்காது. உங்கள் டான்ஸுக்கு தேவையான பொருட்கள்லாம் அனுப்பியிருக்கிறேன்னா இதே எதுக்குய்யா? இது என்ன பண்ணுற? அட பிக்கல் பஸ், இது என்ன பொம்பளை செருப்பு? நான் என்ன பண்ணுறேன்? பொம்பளை செருப்பு ஆயி இது என்னமே இதை ஜூஸ் பண்ணுற மாதிரி அனுப்பி ஜூஸ்ன்னு பார்த்தா பூனத்தையும் ஆக்குது. அப்புறம் இது என்னது இதெல்லாம்? சரி பாருங்கள், நீங்கள் மீண்டும் வேறு வீடியோவில் சந்திக்கலாம் பாருங்கள்.